இன்றைக்கி எங்கள் வீட்டு ஸ்டைலில் நாட்டுக்கோழி கிரேவி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? அதுக்கு ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சமாக சோம்பு, 2 பட்டை இலை, 2 கிராம்பு, 2 ஏலக்காய், கொஞ்சமாக சோம்பு எல்லாமே சேர்த்துட்டு ஒரு 100 கிராம் சின்ன வெங்காயத்தை இந்த மாதிரி வெட்டி சேர்த்துக்கோங்க. ஒரு 10-15 பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி நாட்டுக்கோழி கிரேவிக்கு பூண்டு முழுசு முழுசாக சேர்த்து செஞ்சு பாருங்களேன், ரொம்ப சூப்பராக இருக்கும் அதோடய ஃப்ளேவரு. நான் இன்றைக்கி வந்து நாட்டுக்கோழி கிரேவிக்கு பருப்பு டால் தான் வச்சுருந்தேன். பருப்பு டாலுக்கும் நாட்டுக்கோழி கிரேவிக்கும் ரொம்ப சூப்பராக இருக்கும். பருப்பு டால்னால் நம்ம காய்கறி எதுவுமே போடாமல் சாம்பார் வைப்போம்ல, அதுதான். எங்கள் வீட்டு குட்டீஸ் எல்லாருக்குமே இந்த சாம்பார் ரொம்ப பிடிக்கும். வெங்காயம் நல்லா வதங்கிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளேயே வந்து நம்ம நாட்டுக்கோழி வந்து ஒரு 2 விசில் வச்சு எடுத்து வச்சுருந்தோம். அது வெந்துருச்சான்னு பார்க்கலாம். நாட்டுக்கோழி வந்து நல்லாவே வெந்துருச்சு. கொஞ்சமாக மஞ்சத்தூள், கொஞ்சம் இஞ்சி பூண்டு சேர்த்துட்டு ஒரு 2 விசில் வச்சு எடுத்துக்கிட்டேன். நம்மளுக்கு டைம் இருக்குது அப்படின்னா நம்ம கடாயிலேயே செஞ்சிடலாம், குக்கரில் வைக்காமல். அதுவும் ரொம்ப சூப்பராக இருக்கும் ஃப்ளேவர்ஃபுல்லாக. ஒரு சின்ன சைஸ் தக்காளி ஒன்று சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அப்புறம் கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துட்டு நல்லா வதங்கட்டும். அப்புறம் இந்த ரெசிபிக்கு வந்து ஒரு மசாலா ரெடி பண்ணியிருக்கேன். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சமாக மிளகு, சீரகம், சோம்பு, கசகசா, ஏலக்காய், கிராம்பு, சின்ன வெங்காயம் சேர்த்துட்டு நல்லா அரைச்சி இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. என்னோடய மெஷர்மெண்ட்டு தேவைன்னா என்னோடய வீடியோஸில் வந்து ஆல்ரெடி நான் ஷேர் பண்ணியிருக்கேன், அதில் வேணால் போய் பாருங்கள். இதை வந்து போட்டுட்டு நல்லா வதக்கி விடுங்க. இது வதங்கிட்டு இருக்கட்டும். நேற்று வந்துட்டு நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன், பர்மா ரெசிபி வந்து கொச்சி ரெசிபி வீடியோ போட்டிருந்தேன். அந்த வீடியோ பார்த்துட்டு நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அதில் நான் ஒரு பவுடர் யூஸ் பண்ணியிருப்பேன், அது வந்து மேஜிக் பவுடர் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அது வந்து எந்த மேஜிக் பவுடரும் இல்லைங்க. அது வந்து ஒரு கொள்ளு பவுடர் தான். அது ஆக்சுவலாக வந்துட்டு நம்ம வீட்டிலலாம் ப்ரிப்பேர் பண்ண முடியாது. அது பர்மாலேருந்தே பாடம் பண்ணி வரும். ஒரு சின்ன அடை மாதிரி வரும். அதை நம்ம வாங்கி வறுத்துட்டு பொடி பண்ணி வச்சுக்கலாம். அதுதான் அந்த டிஷ்ஷுக்கே ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். அதை தான் நான் மேஜிக் பவுடர்னு சொல்லியிருந்தேன். நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, நீங்கள் ரெசிபி பண்ணியிருக்கீங்க, அது என்ன பவுடரு என்ன பவுடர்னு. அதுக்காக தான் நான் இந்த வீடியோவில் வந்து கிளாரிஃபிகேஷன் கொடுக்குறேன். பர்மா பொருள்லாம் விற்கிறாங்களா, அந்த கடையில் நீங்கள் கொச்சி பவுடர்னு கேட்டாலே கண்டிப்பாக கிடைக்கும். உங்கள் வீட்டு பக்கத்தில் இருந்துச்சுன்னா நீங்கள் வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்துட்டு மசாலா போட்டு நல்லா வதக்குனதுக்கப்புறம் நாட்டுக்கோழியும் நான் சேர்த்துட்டு கொஞ்சமாக வெறும் மிளகாத்தூள் சேர்த்துட்டு உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுறேன். நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கி வந்துடும். இந்த பூண்டுலாம் பாருங்கள் நல்லா வெந்துடும். நம்ம சாப்பிடும்போது இந்த பூண்டோடு சேர்த்து சாப்பிடும்போது ஃப்ளேவர் ரொம்ப சூப்பராக இருக்கும். இது நல்லா வந்து வெந்துட்டு சுருண்டு வந்துடணும். சுருண்டு வந்ததுக்கப்புறம் வந்து நம்ம கொஞ்சமாக பெப்பர் தூள் வந்து சேர்த்துக்கலாம். பெப்பர் சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷம் வந்து அடுப்பை சிம்லேயே வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம ஆஃப் பண்ணிட்டா சிக்கன் கிரேவி வந்து ரெடி ஆயிரும். ரைஸுக்கு வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இட்லி தோசைக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு ஃப்ரீ டைம் இருந்துச்சுன்னா என்னோட இந்த ரெசிபியை கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு கொடுங்க. ஃபைனலாக வந்து இப்படி ரெடி ஆயிடுச்சு. நான் அடுப்பையும் ஆஃப் பண்ணிட்டேன். இன்றைக்கி இதுதான் எங்கள் வீட்டில் லன்ச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.